இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம கேள்விப்படும் போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு பாருங்களேன். பாசமா வளர்த்த பசுவிற்கு வளைகாப்பு நடத்தி தொழிலதிபர் ஒருத்தர் ஐநூறு பேருக்கு விருந்து அளித்த சம்பவத்தை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆக்சுவலி கர்நாடகாவை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தர் தான் பாசமா வளர்த்த பசுவிற்கு வளைகாப்பு நடத்திருக்கிறாரு. அதுவும் கிராண்டா நடத்திருக்கிறாரு. வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே அன்பா விருந்து உபசரிப்பும் கொடுத்திருக்கிறாரு. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஹாசனில் வசிக்கும் தொழிலதிபர் தினேஷ், இவர் தன்னுடைய வீட்டுல வளர்ப்பு பிராணிகளாக பசு மற்றும் காளைகளை வளர்த்து வந்திருக்கிறாரு. அதுங்க மீது இவருக்கு ஏகப்பட்ட அன்பு. அதை விலங்குகள் நினைக்காம தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களாகவே பாவிச்சு அதீத அன்பை பொழிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த வகையில சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பெங்களூர்ல பிடதி அருகில் உள்ள கிராமத்திலிருந்து ஹல்லிகார் இனத்தை சேர்ந்த நான்கு மாத பெண் கன்றுக்குட்டியை வாங்கி வளர்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு கௌரினும் பேர் வச்சிருக்கிறாரு. இந்நிலையில இந்த கௌரி பசுவானது கர்ப்பமாய் இருக்கிறதால அதுக்கு வளைகாப்பு நடத்தணும்ட்டு அவர் நினைச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய திருமண மண்டபத்துல பசுவுக்கு இந்து சம்பிரதாயப்படி வளைகாப்பு நடத்தப்பட்டிருக்கு. திருமண மண்டபத்துல கிராண்டா நடத்தப்பட்டிருக்குங்க. பசுவுக்கு மாலைகள் அணிந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெற்றிலை, பச்சை வளையல்கள், அட்சதை, தேங்காய், பழங்கள்லாம் வச்சு ஆரத்தி எடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வளைகாப்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஐநூறு பேருக்கு பிரம்மாண்டமான விருந்தும் வழங்கப்பட்டிருக்கு. இதை பற்றி அந்த தொழிலதிபர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹல்லிகார் இன பசுக்கள் அழிவின் விளிம்புல இருக்கு. இதனை காப்பாற்றி பாதுகாப்பது நம்முடைய கடமை. இதனாலதான் பசுவுக்கு வளைகாப்பு நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தின அப்படின்ற ஒரு தகவலை இவர் சொல்லியிருக்கிறாரு. கேட்கவே சந்தோஷமா இருக்குது இல்லையா? விலங்கு தானே, பசு தானே, மாடு தானே அப்படின்ட்டு சாதாரணமா எடுத்துக்காம இந்த அளவுக்கு அதுக்கு பிரம்மாண்டமா வளைகாப்பு பண்ணது மட்டும் இல்லாம ஒரு விழிப்புணர்வு தகவலா மக்களுக்கு இப்பேற்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு இல்லையா? வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் நாமும்.